Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்முக இளங்கோவன். மீன் பத்தின ஒரு neeya naana பார்த்துருப்போம். அத்தனை வகையான மீன், அத்தனை வகையான டிஷ்ஷஸ் எல்லாமே பார்த்து ரசிச்சிருப்போம். அதுல ஒருத்தர் வந்து ரொம்ப சுவையா பேசினார். எப்படின்னா, அவர் சொன்னதுக்கு அப்புறம் நமக்கே பேசாம நம்ம நாளைக்கு இதை சமைக்கலாமா அப்படின்னு வீட்டுல யோசிக்கிற அளவுக்கு அவர் பேசினாரு. அவர்கிட்ட தான் பேச போறோம், வாங்க.
கிழங்கா சார்.
கிழங்கா.
மஞ்சத்தூள் உப்பு போட்டு மேரினேட் பண்ணி அப்படி ஃப்ரை பண்ணோம். அப்படி ஃப்ரை பண்ணிட்டு மல்லிப்பூ மாதிரி கொஞ்சம் சோறு அப்படியே கட்டி பருப்பு அப்படி போட்டு அந்த அந்த அப்படியே பிரட்டினா போல சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், தேவாமிர்தமாக இருக்கும்.
நான் ஆக்சுவலாக இந்த மாதிரி இருந்ததில்லை. நான் வந்து குறை மாதத்தில் பிறந்தவன். I was deficient child. So அதனால் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து ரொம்ப ஹெல்த்தியான நான்வெஜ் ஃபுட்டு வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. என் மதர்லாம் வந்து அப்போல்லாம் வந்து நான் இவ்வளோ சாப்பிடவும் மாட்டேன். I was very skinny. Then lot of medicines were given. And teenage வரும்போது உங்களுக்கு வந்து அந்த பியூபர்ட்டி கிக்குன்னு வரும்போது நிறைய பசிக்கும் ஆம்பளை பசங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நான் இருக்கிறது நார்த் மெட்ராஸ், பெரம்பூர், கொளத்தூர். அங்கே வந்து நான்வெஜ்ஜுக்கு குறையே இல்லை, குறையே இல்லாமல் இருக்குது. விதவிதமான நான்வெஜ் உங்களுக்கு கிடைக்கும், எங்கேயுமே கிடைக்காத நான்வெஜ் கிடைக்கும். பர்மா நகர்னு ஒன்று இருக்குது. பர்மாலேருந்து அங்கேருந்து வார் டைமில் ரெஃப்யூஜிஸாக வந்தவங்கலாம் வந்து இங்கே செட்டில் ஆயிருக்காங்க. அவங்க வரும்போது அவங்க பர்மீஸ் ஃபுட்டும் கொண்டு வந்தாங்க. ஸோ பர்மீஸ் ஃபுட் சாப்பிட்ணுன்னா நீங்கள் எங்கள் ஏரியாவுக்கு வரணும், சரிங்களா? எல்லா இடத்துலையும் அத்தோ கடை இருக்குது. ஆனால் அங்கே சாப்பிட்டீங்கன்னா அத்தோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அந்த அத்தன்டிக் இதில் இருக்க மாதிரி. அதே மாதிரி போர்ச்சுகீசி ஸ்டைல் ஃபுட்டு குக் பண்ணுறதுக்கு ஒரு கடை இருக்குது பெரம்பூரில்.
Portuguese.
Portuguese style of cooking. அவங்க நிறைய டிஷ் பண்ண மாட்டாங்க, ஒன்று ரெண்டு தான் பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறதுனா, வீட்டில் உப்புமா அப்படின்னாக்கா நமக்கு வந்து எங்கள் இதில் உப்புமாலாம் இறங்கவே இறங்காது. அப்போ என்ன பண்ணுறது, அப்படியே சைடில் போயிட்டு சீட் பண்ணிட்டு இதெல்லாம் சாப்பிட்டு வர்றது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது. இன்னொன்று பெரம்பூர், புரசைவாக்கம், பெரம்பூர் அண்ட் புளியாந்தோப், மாதாவரம், இந்த இடத்துல வந்து ஆங்கிலோ இண்டியன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேர் சாப்பிடாத சில ஆங்கிலோ இண்டியன் ஃபுட்ஸ்லாம் இருக்குது ஈவன் டுடே. இப்போ இங்கே ஆங்கிலோ இண்டியன்ஸும் நிறைய பேர் இல்லை, நிறைய பேர் they have gone to Canada, Australia, யூகேன்னு போயிட்டாங்க. பட் ஆனால் ஃபண்டாஸ்டிக்கான சாப்பாடுலாம் இருக்குது. If you are a foodie, that's heaven for you.
என்னென்ன டிஷ் எல்லாம் இருக்கும் உங்களுக்கு? அதுல என்ன ரொம்ப பிடிக்கும்?
சிக்னேச்சர் டிஷ்ஷுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ கிறிஸ்மஸ் வரப்போகுது. பேர் மினிமம் நான் சொல்கிறது வந்து ரொம்ப வசதியாக இல்லாத ஆங்கிலோ இண்டியன்ஸ் வீட்டில் கூட தேங்காய் பால் போட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. ஒரு மாதிரி எல்லோயிஷ் கலரில் இருக்கும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா பீஃப் கொத்துக்கறியில் உருண்டை குழம்பு ஒன்று பண்ணுவாங்க. அந்த காஃப்தா பால்ஸ் மாதிரி இருக்கும் அது. ஆனால் நம்ம செய்கிறதுக்கும் அவங்க செய்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்மளுது செய்கிறது நம்ம வீட்டில் உருண்டைக்கறி பண்ணுற இது வந்து யூஸ்வலாக வெஜிடேரியனில் பண்ணுவாங்க. நான் வெஜிடேரியனில் சில பேர் மட்டனில் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க அதையே பீஃபில் பண்ணுவாங்க. அந்த இந்தியன் ஸ்பைசஸ் யூஸ் பண்ணி அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எக்ஸ்டிங்க்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பண்ணுறதுல இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆஃப் ஆங்கிலோ இண்டியன்ஸுக்கு வந்து அது தெரியுதான்னு சொல்லி தெரியல. பீஃப் மோலின்னு ஒன்று இருக்குது.
பீஃப் மோனி.
மோலி. மோலி, ஃபிஷ் மோலின்னு இருக்கு இல்லையா, அது மாதிரி பீஃப் மோலின்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸ், உடம்பெல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு. இன்ஃபேக்ட் இவங்க கேரளைட் லேடிஸோடைய சீக்ரெட்டே அதுதான், அவங்களுடைய வெயிட் ரிடக்ஷனுக்கு. கொடம்புளின்னு வாங்க, பிரிண்டல் பெரின்னு வாங்க இங்கிலீஷில்.
ஆ ஆ ஆ
அது போட்டு காரமாக என்ன பண்ணுவாங்க, தேங்காய் ஊற்றாமல் ஒரு குழம்பு ஒன்று பண்ணுவாங்க. தேங்காய் ஊற்றி ஒன்று இருக்குது, அது ஸ்டியூன்னு வாங்க. தேங்காய் ஊற்றாமல் ஒன்று, தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் ஒன்று பண்ணுவாங்க. அதில் வந்து இந்த ஃப்ரை பண்ண மீனை போட்டுருவாங்க. இதை கப்பாவோட வச்சு சாப்பிடுவாங்க. கப்பானா
மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு வச்சு சாப்பிடுவாங்க. அது அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதுதான் fish molee, at least one version of it. நீங்கள் இது எப்படின்னா உங்களுக்கு ஷோரில் ஒரு வெரைட்டி இருக்குது, நீங்கள் உள்ள இன்டர்லேண்ட் வர வர அது மாறும். இப்போ இங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பீஃப் கொத்துக்கறியை வந்து ஆங்கிலோ இண்டியன்ஸ் உணவு வாங்கி தனியாக குக் பண்ணுவாங்க. ஸ்பைசஸோட சின்ன வெங்காயம் போட்டு பண்ணிவிட்டு, அப்புறம் இவ்வளோ இவ்வளோ பெரிய ஐவி காட், நம்ம புடலங்காய் இருக்கு இல்லையா, சின்ன புடலங்காய், அதை வந்து மேலே வந்து அந்த முகத்தை கட் பண்ணிட்டு உள்ளே வந்து எல்லாத்தையும் எம்டி அவுட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பீஃப் அது உள்ளே போட்டு அது வச்சு இந்த டூத் பிக்ஸை வச்சு சீல் பண்ணிவிட்டு ஒரு நூலை வச்சு கட்டிடுவாங்க. கட்டிட்டு இதே மாதிரி ஒரு குருமா ஒன்று கூட்டுவாங்க. இந்த குருமா கூட்டுறது வந்து வீட்டுக்கு வீடு மாறும். சில பேர் உருளைக்கிழங்கு போட்டு பண்ணுவாங்க, சில பேர் பட்டாணி கேரட் போட்டு பண்ணுவாங்க, சில பேர் வெறும் தேங்காய் அரைச்ச குருமா பண்ணுவாங்க. அதில் வந்து வேக வேக என்ன பண்ணுவாங்க, இதை வந்து ஒரு 4-5 பீஸ் பண்ணி அதில் போடுவாங்க. அதுலேயே அப்படியே வேகும். அது உள்ளேருந்து எல்லா ஜூஸஸும் வெளியே வரும்.
ம்.
அப்போ குழம்பு ஒரு டேஸ்ட் ஆகிடும். இது என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் சாதம். இதெல்லாம் வந்து இப்போ I think I will probably am the last generation to have all this. இப்பெல்லாம் இருக்குதான்னு தெரியல.
ஓகே.
இங்கே நேயர்கள் யாராவது பார்த்தாங்கன்னா அவங்கள ஒரு நாள் வந்து பண்ண சொல்லுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். I will tell you that is, அது ஒரு மாதிரி டேஸ்ட், யூனிக் டேஸ்ட். அதுக்கப்புறமா வேறு என்ன டிஷ்னா மீன் வந்து since we are a coastal city we get fish. Fish வந்து நல்லா சாப்பிடுவோம். எங்கள் அப்பா my late date, அவர் வந்து மீன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். ஸோ அதனாலேயே நாங்களும் அவர் வழியிலே போய் we also fish நான் சாப்பிடுவேன். ஃபிஷ்ஷு இன்னொன்று எதுக்கு அதிகமாக அதை ப்ரிஃபர் பண்ண ஆரம்பிச்சேன்னா, அன்லைக் மீட், அன்றைக்கி சொன்ன மாதிரி it will not be that heavy, ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும், உடம்புக்கு நல்லது. சரி, இவ்வளோ நல்லது இருக்கும் போது அதை வந்துட்டு போயிட வேண்டியதான்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டு போயிடும்.
உங்களுக்கு வெஜ்ஜில் ஏதாவது பிடிக்குமா?
வெஜ் டெஃபினட்டாக நான் வந்து I'm omnivore, நான் வந்து வெஜ்ஜும் சாப்பிடுவேன். பாவக்காய் ஃப்ரை பண்ணால் ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் நல்லா மெலிசாக வந்து பாவக்காயை இது பண்ணி நல்லா மசாலா போட்டு வறு வறு வறுன்னு வறுத்துட்டிங்கன்னு வச்சுங்களேன், அதை வச்சு சாப்பிட்டாலே போதும். அது ஒரு டேஸ்ட். நிறைய பேருக்கு பாவக்காய் பிடிக்காது.
Kudos to my wife. My wife is also very good cook. என்னை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். So she does everything, non veg, veg, no problem.
எனக்கு அது நிறைய பேர் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நீயா நானாலே இந்த டயட் பத்தி நம்ம பேசியிருப்போம். அந்த மாதிரி அந்த ரீசனுக்காக நீங்க என்னைக்காவது ஒமிட் பண்ணிடலாம் இதை அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா?
இல்லை, இப்போ கேலரி கவுண்ட் பண்ணுற ஆள் மாதிரி என்னை பார்த்தா யாரும், நான் சொன்னாலும் யாரும் நம்ப போகிறது, கேலரிஸ்லாம் கவுண்ட் பண்ண அந்த மாதிரிலாம் கிடையாது. பட் what இதுக்கு ரீசன் என்னன்னா, my size is also because I took a lot of steroids. எனக்கு ப்ரீத்திங் ட்ரபிள்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ அதுக்கு நிறைய ஸ்டெராய்ட்ஸ் வந்து என்னோட ஃபார்மேட்டிவ் இயர்ஸில் சாப்பிட்டேன்.
ஓகே.
அது சாப்பிட்டாலே உடம்பு போடும். I have to be very careful. நான் மேரேஜ் டைமில் நல்லா ஒரு தடவை தானே மேரேஜ், அதனால் நல்லா எக்ஸசைஸ்லாம் பண்ணி கொஞ்சம் கம்மியானேன். அதுக்கப்புறமா I let it go off it. So அதனால் இப்படி பலூன் ஆட்டம் ஓடிட்டேன். But now I do 7,000 steps every day.
Oh my God.
That is around almost 6.5 kilometers வந்து I walk. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து கேலரிஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணி 100 வருஷம் வாழ போகிறீங்களா? புசித்து குடித்து சுகமாக இருந்து போக.
<laughs> பட் ஆனா ஹெல்த் வந்து நம்ம கண்டுக்கிறது இல்லையோ? ஹெல்த் வந்து நம்ம எந்த ஒரு டிசீஸும் இல்லாம நோய் நொடி இல்லாம கொஞ்சம் நல்லபடியா இருக்கிறது.
படுத்த படுக்கே ஆகாமல் இருக்கணும், அதுதான் ஹெல்த்து. அதாவது அது நான் இருக்கேன் சார், that is there.
அதுவும் தான், அதுவும் தான்.
இன்னும் ஒன்று ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன். நமக்கு இந்தியன்ஸுக்கு இருக்கிற மேஜர் ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து மேஜர் ப்ராப்ளம் வந்து டைப் 2 டயபிட்டிஸ். அது எதுனா நம்ம சாப்பிட்ற சாதம், அது யாரும் விட மாட்றாங்களே.
நார்மலாவே ஒருத்தங்களை பத்தி தெரியாம அவுட்டர் அப்பியரன்ஸ் வச்சு ஈஸியா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோ இல்ல ஒரு கமெண்டோ பாஸ் பண்ற பழக்கம் இன்னுமே நம்ம ஊர்கள்ல இருக்கு. உங்களை அந்த மாதிரி யாராவது சொன்னது ரொம்ப உங்களுக்கு ஹர்ட் ஆயிருக்கா? இல்ல உங்களுக்கு ரொம்ப நெருங்கியவங்களே அந்த மாதிரி உங்களை டீஸ் பண்ணியிருக்காங்களா?
நிறைய தடவை இருக்குது. இன்ஃபேக்ட் எனக்கு பொண்ணு கிடைக்கல.
ஆனா அப்ப நீங்க வந்து இழைச்சு ஒல்லியா இருந்தா சொன்னீங்க.
அதுக்கப்புறம் தானே யாரும் பண்ண மாட்றாங்கன்னு தானே அப்புறம் நிறையா நட ஓட்டமாக ஓடு, சாப்பாட்டில் ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வா, இதை கொண்டு வா, அதை கொண்டு வான்னு சொல்லி வெயிட் ஆகிருப்பேன். ஆனால் இதில் என்னென்னா, ஒரு வெயிட் வந்து ரெடியூஸ் ஆகுதுன்னா ரெடியூஸ் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. அது திருப்பி ஏறாமல் இருக்கிறது தான் challenge. That is with the present life style it is not possible. At least you need to be tremendously disciplined. இப்போ ஒரு உருவ கேலி பண்ணுறாங்க. இப்போ இதில் கூட வந்து சில பேர்லாம் போட்டாங்க இந்த ட்ரோல் வீடியோஸ், நானே பார்த்தேன். I okay. ஏன் சொல்லுங்கள், I don't see that as எனக்கு என் மேலே இருக்க உருவ கேலி. இப்போ என்னை வச்சு ஏதோ ஒரு ட்ரோல் ஒன்று போட்டு அதில் 4 பேர் சிரிக்கட்டுமே, அவன் வந்து ரொம்ப கடனை வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கலாம், இஎம்ஐ வரும் என்ன பண்ணலான்னு தெரியாம இருக்கலாம், இல்லாட்டி நம்மளுக்கு வேண்டாத பொண்ணை பையனை வந்து கல்யாணம் பண்ண வைக்க பார்க்குறாங்களேன்னு சொல்லி ஒரு விரத்தையில் இருக்கலாம். இதை பார்த்து அவங்க ஒரு சிரிச்சாங்கன்னா எனக்கு சந்தோஷம்தான். That's how I see it. I have a positive twist on that.
ஆக்சுவலா நீங்க வந்து எவ்வளோ டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ் இல்ல எவ்வளோ types of dishes in fish சாப்பிட்ருக்கீங்க?
இப்படி நான் வந்து I eaten continental, Chinese அந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கேன். பட் இங்கே வந்து அதிகமாக ஆக்சுவல் சைனீஸ் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அது ஒரு மாதிரி பிளாண்டாக தான் இருக்கும். நம்ம வந்து அதை ஸ்பைஸ் அப் பண்ணிக்கணும். Yeah, variety yes, like for instance வித்தியாசமாக ஏதாவது சாப்பிடுவோம். ஸோ அதனால் முதல்ல வால் சாப்பிட்டோம்.
முதல்ல
க்ராக்கடைல்.
crocodileோட டெய்ல், வாலு.
டெய்ல், ஆமாம். அது வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து ஃபார்ம்டு, அது வரும். அது வாங்கி நாங்கள் குக் பண்ணோம், அது சாப்பிட்டோம். அப்புறமா green frock legs,
green frock தவக்கலை.
தவளை. அதுக்கப்புறம் நானும் என் டாக்டரும் போயிட்டு எப்படியாவது இந்த பாம்பு எங்கேயோ ஒருத்தர் விற்கிறான், அதையும் வாங்கி சாப்பிட்லான்னு போனோம். அதுக்குள்ளே கடை மூடிட்டான். நாங்கள் மறுநாள் வந்து we had other பிளான்ஸும், அதெல்லாம் பண்ண முடியல. அது வந்து ஆம்ஃபபிக் இது என்னன்னா ஃபிஷ் மாதிரி தான் இருந்தது.
ஆ
இது வந்து முதல்ல வால் எப்படி இருந்ததுன்னா ஃபிஷ்ஷோட டெக்ஸ்சர் இருந்தது. இப்போ நம்ம கொடுவா மீன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, தலை பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, ஒயிட்டாக.
ஆ
அந்த கொடுவா ஃபிஷ்ஷோடைய டெக்ஸ்சர் இருந்தது. ஆனால் சாப்பிட்டா சிக்கன் டேஸ்ட் வந்து அது மாதிரி இருந்தது. அதுக்கு சால்ட் வாட்டர் கிராக்கடைலாம். அதுக்கப்புறம் இந்த தவளை காலுன்றது வந்து எங்கள் அண்ணனே வந்து ஒரு சைனீஸ் வெரைட்டியில் அவரே சேர்ந்தார் அங்கே செய்கிறது மாதிரி. அது மீன் மாதிரியே இருந்தது.
ஓகே.
நம்ம மீன் சாப்பிட்டா அப்படி இருக்கும், அதே மாதிரி தான். அது நம்ம அதுன்னு யோசிச்சா தான் அது ஒரு மாதிரி இருக்கும். மற்றபடி நாங்களாம் அதெல்லாம் விட்றது இல்லை, போட்டு லவட்டி விட்டோம்.
நீங்க வந்து 2 3 இது டிஷ்ஷு சொல்லியிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்கன்னா, ஒரு ஒரு குழம்பு வச்சு அதை மறுநாள் காலையில மைல்டா சூடு பண்ணி பழைய சாப்பாடு இது பண்ணி, அந்த மாதிரி என்னென்ன காம்பினேஷன்லாம் வச்சிருக்கீங்க? வெஜ், நான்வெஜ், இந்தந்த காம்பினேஷன்லாம் ட்ரை பண்ணுங்க, மஸ்ட் ட்ரை அப்படின்னு நீங்க சொல்லக்கூடியது இதெல்லாம்.
பூரியும் கேசரி, பூரி உள்ள கேசரி எடுத்துகிட்டு வருவாங்க. பூரியை தொட்டு சாப்பிடணும். பூரியை போட்டு கேசரியை தொட்டு சாப்பிடணும்.
இது நல்ல காம்பினேஷன் மாதிரி இல்லை, ஏதோ வியர்ட் காம்பினேஷன் மாதிரி.
இல்லை இல்லை, அது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது. ஸோ அந்த காம்பினேஷன் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஆந்திராவில் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுங்க, அதுவும் முக்கியமாக தடா, ஆரம்பாக்கம், சூலூர்பேட்டை, இந்த நெல்லூருக்கு, அதாவது சென்னை நல்லூருக்கு இடப்பட்டத்தில் இருக்கிறவங்கள வந்துச்சுன்னு வச்சுங்க, அங்கே வந்து அந்த ஊர் மக்கள் வந்து அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து they can hunt. சில இன்வேசிவ் ஸ்பீஷிஸ் இருக்குது, அதெல்லாம் ஹண்ட் பண்ணலாம். ஸோ அதில் வந்து வைல்டு போர் காட்டு பண்ணி அது சாப்பிட்ருக்கேன். அது வந்து அங்கே வெடி வச்சு இது பண்ண, ஏன்னா அது உள்ளே வந்துச்சுன்னா எல்லா பயிரையும் சாப்பிட்டு போயிடும். அது வர்றதே ஒரு 10-15 ஒன்றா வரும். அப்புறம் ஸோ அவங்க அது அங்கே வந்து 70-80 கிலோவுக்கு வரும். அது வச்சு போச்சுன்னா அந்த ஊரே, அவங்க அந்த ஊரே அன்னைக்கு
நாசம் பண்ணிரும்.
இது வந்து பயிர்கள்லாம் காலி பண்ணிட்டு போயிடும். ஸோ அதனால் நம்ம நாட்டு வெடியை சுற்றி அங்கங்கே வச்சுட்டு
ஓகே, அது குதிக்கும் போது வெடிச்சிரும்,
கடிக்கும்,
கடிச்சிரும், கடிக்கும் போது வெடிச்சிரும்.
வெடிச்சிரும். இல்லாட்டி அதுக்கு ட்ராப்ஸ் இருக்குது, ட்ராப்ஸ் வைப்பாங்க. பட் அவங்க தான் பண்ணணும், அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் விட மாட்டாங்க. அது பண்ணிட்டாங்கன்னா அடுத்துன்னு போயிட்டு ஊரில் திருவிழா தான்.
அறுத்து எல்லா வீட்டுக்கும் they will share equally and they will all have. இருக்குல்லையே எக்ஸ்பென்சிவான ஃபிஷ்ஷுலேயே எக்ஸ்பென்சிவானது வந்து காஸ்பியன் சி ஸ்டர்ஜன்னு ஒரு மீன் இருக்குது. அதோட முட்டை அது நல்லா பெருசாக வளரும். காஸ்பியன் சீல இது பண்ணும். அந்த இடத்துல வந்து அதை ஃபார்ம் பண்ணுவாங்க. சில இடத்துல இப்போ அதை ட்ரை பண்ணுறாங்க, they trying to replicate. அதோடைய செனை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்து உப்பு போட்டு பேக் பண்ணிடுவாங்க. கார்பரேட் இவெண்ட்டில் தான் அது போயிட்டு இருந்தது. நானும் ஆர்டர் பண்ணிட்டேன். 10 ounce 15 ounce இதில் வரும். அது $5,000. நான் சொல்கிறது ஒரு 10-15 இயர்ஸ் முன்னாடி.
ஓ.
அது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கிராக்கரில் கொஞ்சோண்டு வச்சு கொடுப்பாங்க, இந்த சீஸ் கிராக்கரில் அதை வச்சு அப்படியே சாப்பிட்ணும்.
ஆ. ஆ, ஆ.
ஒன்று நம்மள கருவாடு மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதுதான் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ன்றாங்க. அதுக்கு கம்பேர் பண்ணோன்னா நம்ம ஊரில் எவ்வளோ மீனுங்க இருக்குது. அது ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன், பில்லு வந்துருச்சு. யாருப்பா அது, யாரோ பயங்கரமான ஃபுட்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நான் தெரியல சார், யாரோ பண்ணியிருப்பாங்க, விட்டுட்டேன்.
ஓகே.
ஸோ அது சாப்பிட்ருக்கேன். இங்கே கிடைக்காத நம்ம அங்கே கூட பேசுனாங்க அந்த இதில் கூட. எங்கள் சித்தி பண்ணுவாங்க. That those fish is called lizard fish. ஏன் அப்படின்னாக்கா ஸ்கேல்ஸ் இருக்காது, அதுக்கு ஊறுறது. ஸோ நல்ல தண்ணியும் உப்பு தண்ணியும் கலக்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து அது வாழும். That's tolerance for both salt water. அதில் வந்து மகாராஷ்டிராவில் ரொம்ப ஃபேமஸ். அது என்ன பண்ணுவாங்கன்னா அதை பிடிச்சி ட்ரெயின் மூலயமா அனுப்புவாங்க.
ம்.
குக் பண்ணிங்கன்னா நிறைய எண்ணெய் வரும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது குக் பண்ண தெரியணும். அது பண்ண அது இப்போ கிடைக்கிறது இல்லை அவ்வளோவா. அது குழைச்சாலும் குக் பண்ணுற ஆளுங்க ரொம்ப கம்மியான பேர். இதெல்லாம் இந்த ஜெனரேஷனுக்கு வெரி ரேர்.
நீங்க நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் டேஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இது வரைக்கும் நிறைய சாப்பிட்டு பார்த்துருக்கீங்க. அதுல இந்த ஒரு ஃபுட் ஐட்டம் என் லைஃப்ல நான் ஸ்கிப் பண்ண சொல்லிட்டாங்கன்னா நான் பண்ணவே மாட்டேன், அதுக்காக வேற என்ன வேணா நான் பண்ணுவேன், இதை மட்டும் நான் ஸ்கிப் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு ஃபுட் ஐட்டம் எதை சொல்லுவீங்க?
என் ஒய்ஃப் செய்கிற பெப்பர் ரிப்ஸ், நல்ல வெள்ளாட்டு கறி எடுக்கணும். மினிமம் ஒரு அரை கிலோவாவது எடுக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் யானம் அந்த நடு பகுதி இருக்குல்ல, முதுகுல அந்த ஸ்பைன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பைனை வந்து என்ன பண்ணுவாங்க, குறுக்க கட் பண்ணி அந்த போன்ஸ் வந்து இவ்வளோ தூரம் அந்த கை அளவுக்கு போன்ஸ் வச்சுட்டு கொஞ்சம் மீட் இருக்கும் அந்த இடத்துல. It's one of the softest meat in the animal. So அதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பேஸ் மசாலா ஒன்று பண்ணி பெப்பர், ஆனியன்ஸ், கரம் மசாலா இது மூணுத்தையும் யூஸ் பண்ணி மேரினேட் பண்ணி ஒரு தாளிச்சு வச்சுருவாங்க. அது வந்து மீன் குழம்பு மாதிரி இன்றைக்கி சாப்பிட்டிங்கன்னா ஒரு டேஸ்ட், நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அதுக்கு மேலே பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நான் I'm big fan. நான் எங்கே போனாலும் என் ஒய்ஃபோட சிக்னேச்சர் டிஷ் அதுதான். நான் அது ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். ஆனால் டியூ டு ஹெல்த் ரீசன்ஸ் இப்போ அதிகமாக பண்ணுறதில்ல. எங்கள் அண்ணன் சிங்கப்பூர்லேருந்து வருவார், ஃபோன் பண்ண, டேய் வரேன்டா நான் ரிப்ஸ் பண்ண சொல்கிறா ஜெயினு அப்படின்னு.
ஃபோன் பண்ணுவார். அதுக்கப்புறம் இங்கே, ஏன்னா இங்கே இருக்க வெள்ளாட்டுக்கறி டேஸ்ட் கிடையாது அங்கே. ஸோ அவர் வரும்போது மட்டும் நம்மளுக்கு அந்த இது கிடைக்கும். அது எல்லாத்துக்கும் கூட போகலாம். சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், தோசை கூட சாப்பிட்லாம். சாப்பாடு ரசம் ரொம்பலாம் இது பண்ணிக்கூடாது, ஏன்னா ஹெவியான டிஷ் அது.
ஆக்சுவலா நிறைய பேருக்கு பாடி ஷேமிங் பண்ணுவாங்க. ரொம்ப கொஞ்சம் ஸ்டவுட்டா இருந்தாலும் பண்ணுவாங்க, ரொம்ப லீனா ஸ்கின்னியா இருந்தாலும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உங்களையும் நிறைய பேர் பண்ணியிருக்காருதா நீங்க சொன்னீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது என்ன விஷயத்த சொல்லி நீங்க அதை தட்டி விட்டுட்டு வந்திருக்கீங்க?
நான் வந்து இப்போ உங்கள் கூட ஒரு 1 ஹவராக பேசுகிறேன். So if I say something you will get hurt, correct?
Yes.
நான் வந்து மூஞ்சே தெரியாமல் ஒரு ஃபோனை எடுத்து உங்களை வந்து இது பண்ண முடியுமா? வெயிடா பீப் ஃபோனை அப்படின்னு வச்சுருவீங்க.
ம்.
So who can hurt you? Somebody you know or somebody you care can only hurt you. இதை ரொம்ப லேட்டாக தான் கற்றுக்கினேன். நான் புத்தர் மாதிரி பின்னால் ஒளிவட்டம்லாம் வரல. I used to feel bad. They will laugh and I will also laugh with them. But அது ஒரு பிட்டரான இதுதான். ஸோ அந்த சுச்சுவேஷனை மாற்ற முடியுமா? மாற்ற முடியும்னா நம்ம மாற்றலாம்.
ம்.
இல்லை மாற்ற முடியாது, நமக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னாக்கா அந்த acceptance, self acceptance, self love அது இருந்துச்சுன்னா உங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆக்சுவலி ரொம்ப ஒரு வார்மான ஒரு இன்ட்ராக்ஷனா இருந்தது. ரொம்ப ஒரு பாசிட்டிவிட்டி நிறைஞ்ச ஒரு மனுஷனா இருக்கீங்க. உங்களோட டேஸ்ட் ஆஃப் ஃபுட்டுமே நல்லா இருக்கு, உங்க டேஸ்ட் ஆஃப் வேர்ட்ஸுமே ரொம்ப அழகா இருக்கு. Thank you so much for your time.